அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உளூ செய்யக்கூடிய அந்த முறையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகிய முறையிலே காட்டித் தந்திருக்கின்றார்கள். குறிப்பாக உளூ செய்யக்கூடிய நேரத்திலே சில விஷயங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய கால்களை கழுவக்கூடிய நேரத்திலே காலினுடைய அந்த கரண்டைக்கால் அது நனையாமல் சில நபர்கள் சென்று விடுவார்கள். மேலோட்டமாக காலை கழுவிவிட்டு பின்னால் கால் நனையாமல் இருக்கும். இவர்களுடைய இருப்பிடத்தை நரகத்திலே தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை போன்று உளூ எப்படி செய்ய வேண்டும் என்று சஹாபாக்கள் கேட்ட நேரத்தில் ஒரு அழகிய செயல்முறையை அவர்களுக்கு செய்து காட்டினார்கள். இந்த ஹதீஸ் அபுதாவுதிலே நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும், நசையிலே நூற்றி நாற்பதாவது ஹதீஸாகவும், இப்னு மாஜாவிலே நானூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாகவும், அகமதிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாகவும் அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து உளூ செய்யும் முறை பற்றி கேட்டார். அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மும்மூன்று தடவைகள் கழுவி உளூ செய்து காட்டிவிட்டு, அதாவது கைகளை கழுவினார்கள், பிறகு வாயை மூன்று முறை குப்பளித்தார்கள், பிறகு அவர்களுடைய முகத்தை கழுவினார்கள், மூக்குக்கு அவர்கள் மூக்கை சுத்தம் செய்தார்கள், பிறகு அவர்களுடைய காதுகளுக்கு தண்ணீரை கொண்டு போய் மூன்று முறை அவர்களுடைய விரல்களால் சுத்தம் செய்து பின் காது வரைக்கும் அவர்கள் அதை சுத்தம் செய்தார்கள். இப்படியாக உளூ செய்யக்கூடிய முறை நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் மூன்று முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்கள். இது மூன்று முறைதான். முகத்தை கழுவினாலும் கைகளை கழுவினாலும் மூன்று முறை கழுக வேண்டும். அதற்கு மேல் கழுவினால் அவர் வரம்பு மீறி விட்டார், அவர் தீங்கிழைத்து விட்டார், அநியாயம் செய்து விட்டார் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.